சுவாமியே சரணமையப்பா. Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். இந்த சபரிமலை பெரிய பாதை பயணத்தில் நம்ம முதல் வீடியோவில் எரிமேலியில் எப்படி பேட்டை துள்ளுவது என்பதை பார்த்தோம். இரண்டாவது வீடியோவில் இந்த எரிமேலியிலிருந்து 20 கிலோமீட்டர் நடந்து எப்படி காளைக்கட்டி நிலையத்தை அடைந்தோம், அங்கு எப்படி இரவு தங்கினோம் என்பதை பார்த்தோம். நாம் இப்போது பார்த்து கொண்டிருப்பது இந்த காளைக்கட்டி நிலையத்திலிருந்து காளைக்கட்டி நதியை தாண்டி எப்படி கல்லிடும் குன்றுக்கு செல்லப்போகிறோம் என்பதனை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அந்த மலைக்கு தான் எதிர்பார்த்தோம் நம்ம. சபரிமலை.
கல்லிடும் குன்றை அடைவதற்கான அந்த பாதையின் பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா அழுதாமலை ஏற்றம்.
சபரிமலை ஏறுறது இறக்குறது உட்காந்துங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காளைக்கட்டி நிலையம் நதியிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் அழுதா நதி பாய்கிறது. அது இறக்கத்தில் பாய்கிறது. அதற்கு மேற்புறத்தில் நாம் செங்குத்தாக நம்மளுடைய பாத யாத்திரை தொடர்வதனால் இந்த இடத்திற்கு அழுதாமலை ஏற்றம் என்று சொல்வார்கள். அதனால தான் நம்ம ஐயப்பனை சரணம் செய்யும்பொழுது அழுதாமலை ஏற்றமே என பக்தியுடன் அழைக்கிறோம். இந்த இடத்துடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாதை கல்லும் முள்ளும் செங்குத்தாக இருக்கும். இருந்தாலும் கூட இரண்டு பக்கமும் இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பகுதி. அதனால் பாதை கடினமாக இருந்தாலும் பாதத்தில் கல்லும் முள்ளும் குத்தினாலும் கூட ஐயப்பனை நினைத்து கொண்டு நீங்கள் செல்லும் பொழுது
கொஞ்சம் தூரம் தான் வந்துட்டா போதும். கொஞ்சம் தான் வந்துட்டோம், அதுதான் இன்னும் அரை கிலோமீட்டர் தான்.
அதை பஞ்சு மத்தையாக உங்களுக்கு அமையும்.
அதுக்கப்புறம் நார்மல் தான், அதுக்கப்புறம் நார்மல் தான், நடந்து கொஞ்சம்.
அதனால் இங்கிருந்து இன்னும் சற்று தொலைவு மேலே போனோம்னா நம்ம அந்த கல்லிடும் குன்றை அடைந்து விட முடியும். இந்த கல்லிடும் குன்றில் என்ன பண்ணணும், கல்லிடும் குன்று என்றால் என்ன, இந்த கல்லிடும் குன்றின் சிறப்புகள் என்னென்ன என்பதனை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அதுவரை தங்களிடமிருந்து விடைபெறுவது மூர்த்தி தேவராசு. நன்றி, வணக்கம். நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள்.